ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் கிறிஸ்டாவே போட்டுட்டு இருக்கேன் அப்படிலாம் இல்லைங்க. டெய்லியும் காலையில் நம்மளுடைய லாங் வீடியோ பத்து மணிக்கும் ஈவினிங் ஆறு மணிக்கும் கம்பல்சரி போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இடையில தான் கிறிஸ்டா வீடியோ வந்துட்டுருக்கு. அது கிறிஸ்டா நிறைய பேர் பர்டிகுலராக கேட்கறனால தனியாக வீடியோ பண்ணுறோம், வேறு எதுவும் கிடையாது. இல்லாட்டி முதல்ல ஃபுல்லாகவே போட்டுட்ருந்தோம், இப்போ தனியாக எடுத்து வீடியோ பண்ணுறோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கிறிஸ்டா நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, நிறைய ரெஸ்பான்ஸ் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா toyota இனோவா கிறிஸ்டா தாங்க. டூ பாயிண்ட் எயிட்டில் ஜெட் வேரியன்ட் வந்திருக்கு. Top model, two thousand sixteen model, number of owner single ஓனரில் இருக்குங்க. வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. வெஹிக்கிள் ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. வெஹிக்கிள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் தான், டீசல் வேரியன்ட் தாங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இல்லை மேஜர் ஆக்சிடென்ட் எதுவும் கிடையாது. வெஹிக்கிள் நாலு டோருமே ஒரிஜினல் பேஸ்டில் இருக்குது. ஏசி ப்ராப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துருங்க. கம்பெனி சீட் கவர்ஸ் வந்தது, ஃப்ளோர் மேட்ஸ் வந்தது, அண்டர் சேஸ் கொண்டு நல்லா இருக்குங்க. பக்கெட் சீட் தான் வரும். ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் வண்டி. ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Two thousand sixteen, seventeen, eighteen, nineteen nineteen வரைக்குமே ஒரு இன்ஜினுங்க. நைன்டீனுக்கு மேலே ஒரு இன்ஜின் வந்துருந்துச்சு. பிஎஸ் ஃபைவ்க்கு மேலே, பிஎஸ் ஃபோருக்கு மேலே நான் ஒரு இன்ஜின் வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஓல்ட் is கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல்லாம் நாலரை லட்சம் கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வண்டிலாம் ரொம்ப தெளிவான வண்டிலாம் நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கோம். அதனால் தாராளமாக வண்டி எடுக்கலாம். இன்ஜின் ரொம்ப சூப்பராக இருக்குது. லோ கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதுவும் ஆட்டோமேட்டிக் ரொம்ப ரேர். அது ஜெட்டு கிடைக்கிறதே இல்லை. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்தலாம். வண்டியில் ஒரு ஜீரோ ரீப்ளேஸ்மெண்ட்டுங்க. ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. கிளைம் ஆகாத கார். அண்டர் சேஸ்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. அஞ்சு டயருமே புதுசு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. கலர் பார்த்திங்கன்னா யானை சிமெண்ட் கலருங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த கலர் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும் கலர். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் ஒரு சோரம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா வண்டி இன்னும் தூக்கி கொடுக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது வண்டி. ஒரு சின்ன மேஜரோ கூட கிடையாது. சப்போஸ் ஏதாவது ஒர்க் இருந்தாலும் சொல்லுங்கள், அதையுமே செஞ்சு கொடுத்தலாம். திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள், அதுவும் டிஎன் அறுபது அறுபது ஃபேன்சி நம்பர், மிஸ் பண்ணாதீங்க. வெஹிக்கல் லொக்கேஷன் திருநெல்வேலி. நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பத்தொம்போது ஐம்பது கஸ்டமர் கேட்குறாங்க. அது நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் என்னால் அனுசரித்து வாங்க முடியுமோ வாங்கி தரேன். வண்டி ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன மைனர் ப்ராப்ளம் கூட கிடையாது. நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் நல்ல பட்ஜெட்டில் வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி உங்கள் காரும் சேல் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது கிறிஸ்டா தேடிட்டு இருக்காங்கன்னா சூப்பர் பட்ஜெட்டில் நல்ல கிலோமீட்டரில் வண்டி வந்திருக்குன்னு மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க.